பணியிட பாலியல் துன்புறுத்தல் தொடர்பாக புகாரை பெற்று இருக்கிறீர்களா? சட்டமானது உங்களுக்கு புகார் அளிப்பதற்கும் நடவடிக்கை எடுப்பதற்கும் மற்றும் மேல்முறையீடு செய்வதற்கும் கால அவகாசத்தை வழங்குகிறது. நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது இதுதான். சம்பவம் நடந்த தேதியிலிருந்து மூன்று மாதங்களுக்குள் நீங்கள் அது குறித்து புகாரை பதிவு செய்ய வேண்டும். தொடர்ச்சியான சம்பவங்களாக இருந்தால் கடைசி சம்பவம் நடந்து மூன்று மாதங்களுக்குள் புகார் அளிக்க வேண்டும். தொண்ணூறு நாட்களுக்குள் உள்குழுவானது புகார் மீதான விசாரணையை நிறைவு செய்ய வேண்டும். விசாரணை நிறைவு பெற்று பத்து நாட்களுக்குள் புகார் குறித்த அறிக்கையை உள்குழு சமர்ப்பிக்க வேண்டும். உள்குழுவின் பரிந்துரைகளின் மீது பணியிட நிர்வாகமானது அறுபது நாட்களுக்குள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். வழங்கப்பட்ட முடிவில் உங்களுக்கு திருப்தி இல்லை என்றால் அடுத்த தொண்ணூறு நாட்களுக்குள் இது குறித்து நீங்கள் மேல்முறையீடு செய்யலாம். இவையெல்லாம் வெறும் எண்கள் அல்ல, உங்களுடைய உரிமை. போஷ் சட்டம் காலக்கெடுவை வகுத்திருக்கிறது. இதன் மூலம் நீதி தாமதமின்றி கிடைக்கும். பேசுங்கள், பாதுகாப்பாக இருங்கள். சட்டம் உங்கள் பக்கம் இருக்கிறது.